Hello everyone. So நம்ம நியூஸில் ரீசண்டாக கேட் வந்து ஸ்க்ராட்ச் பண்ணனால ஒரு குழந்தை இறந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பார்த்துருந்தோம். ஸோ இது நம்ம நினைக்கிற மாதிரி ரேபிஸோ இல்லைன்னா டெட்டனஸ் இன்ஃபெக்ஷனோ கிடையாது. இது வந்து Cat Scratch Disease அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்ட்டனெல்லா அப்படிங்கிற ஒரு இன்ஃபெக்ஷன்.
என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஸோ இது ஒரு type of bacterial infection. So once வீட்டில் வந்து ஒரு கேட் வந்து குழந்தைங்களை ஸ்க்ராட்ச் பண்ணுது அப்படின்னு சொன்னால் இமீடியட்டாக நீங்கள் வந்து அந்த வூண்டை நல்ல வாட்டர் வச்சு இல்லை சோப்போடு சேர்த்து ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வாஷ் பண்ணிடுறது பெட்டர். அண்ட் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து பீடியாட்ரிஷனை இமீடியட்டாக மீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு தேவையான ஆன்டிபயோட்டிக்ஸை வந்து ஒரு ப்ரிவென்டிவாகவே ஸ்டார்ட் பண்ணுறதும் பெட்டரான ஒரு ஆப்ஷன் தான். ஸோ இது வந்து கொஞ்சம் ரேராக இருந்தாலும் கேட் ஸ்க்ராட்ச் தானே அப்படின்னு சொல்லி ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்க வேண்டாம். ஸோ இதையுமே கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கிட்டு உடனே மெடிக்கல் அட்டென்ஷன் சீக் பண்ணுறது பெட்டர். Thank you.